சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Sivam Astro Prediction. இது ஒரு புதிய அத்தியாயத்தில் தொடங்க இருக்கிறது. இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததெல்லாம் அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டர் தான் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து உங்களை வந்து கொஞ்சம் மகிழ்விக்கிறதுக்கும் கொஞ்சம் என்டர்டெயின் பண்ணுறதுக்கும் இந்த சேனல் வந்து கொஞ்சம் முன் வந்திருக்கிறோம். ஸோ அதுக்காக ஒரு புதிய முயற்சி. இதற்கு உங்களுடைய ஆதரவு தருவீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா இன்னும் நாங்கள் நல்லா சிறப்பாக செயல்படுவோம். உலகக்கோப்பையோட Super Eight நம்ம வாக்கு கொடுத்த மாதிரி சூப்பர் எயிட்லேருந்து நம்ம வீடியோ போட போகிறோம். சூப்பர் எயிட்டோட முதல் போட்டி பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு எங்கே நடக்குதுன்னா சென்ட் ஜான்ஸ், அதாவது வெஸ்ட் இண்டீஸில் சென்ட் ஜான்ஸ் அப்படின்னு ஒரு மாகாணத்தில் நடக்குது. வெஸ்ட் இண்டீஸ் டைம் படி பார்த்தா காலை பத்து முப்பது, நம்ம ஊர் டைம் படி இரவு எட்டு மணி. என்ன நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரத்தில் மேட்ச் நடக்குது. அனுச நட்சத்திரத்தோட அதிபதி யாருன்னா சனி. அதேமாதிரி மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்தில் ஆரம்பித்து சிம்மத்தில் ஆரம்பித்து முதல் ஒரு பன்னெண்டு ஓவர் சிம்மத்துலேயும், அப்புறம் மேட்ச் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிய போகும்போது கன்னிலையும் முடியுது. அப்புறம் மறுபடியும் பார்த்திங்கன்னா கன்னியில் தான் வந்து செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிக்குது. ஆரம்பித்து துலாமில் செகண்ட் இன்னிங்ஸும் முடியுது. ஓகே, அந்த வகையில் வந்து யார் யாரெல்லாம் விளாடுவான்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா பொறுத்த வரைக்கும் எய்டன் மார்க்ரம் அவரோட தலைமையில் Quinton de Kock, Reeza Hendricks, Heinrich Klaasen, David Miller, Tristan Stubbs, Marco Jansen, Kagiso Rabada, Anrich Nortje, O Bradman, Keshav Maharaj அல்லது சம்ஷி இவங்க விளையாடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி USA பொறுத்த வரைக்கும் வந்து இந்த மோனாங் பட்டேல் அவர் தான் கேப்டன் கீப்பர், அவர் தலைமையில் தான் இருக்குது. Steven Taylor, Andrew Gous, Aaron Jones, Corey Anderson, Nitish Kumar, Jasdeep Singh, Harmeet Singh, Shadley van Schalkwyk அப்படிங்கிறவர், சௌரவ் நெட்ரால்கர், அலிகான். ஸோ இவங்க தான் வந்து லாஸ்ட் மேட்ச் விளாண்டாங்க. ஸோ அதே தான் நம்மளை எடுத்திருக்கோம். ஸோ இவங்கள தான் வச்சு நம்ம வந்து ப்ரிடிக்ஷன் பண்ண போகிறோம். ஸோ இந்த சனி அதிபதி வரும்போது என்னாங்கன்னா ஒரு சில குழப்பங்கள்லாம் வரும் கிரக அமைப்புகளில்.
புதுசு புதுசாக ஒருத்தர் வந்து விளாடுவாங்க. பழைய ஆளுங்கெல்லாம் வந்து கொஞ்சம் யோசித்து யோசித்து ரெண்டு கம்மியாக அடிப்பாங்க. ஸோ இது Super Eight போட்டி ஒரு முக்கியமான போட்டி, பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. இது வரைக்கும் வந்து இந்த சூ இது மாதிரி ஒரு ஐசிசி டோர்னமெண்ட்லேயே பங்கா பங்கேற்காத ஒரு புது அணி நியூ சவு new sorry U S A United States of America வந்து பங்கேற்கிறதே பெரிய பெருமையாக இருக்குது. ஓகே, ஸோ யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, விக்கெட் கீப்பரில் ஹென்ரிச் கிளாசன் அவர் எடுத்துக்கலாம். ஆண்ட்ரியூ கோஸ் அல்லது எம் பட்டேல், ரெண்டு பேர்த்துக்கு ஈக்குவலாக இருக்குது. யாராவது ஒருத்தர் எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் ரெண்டு பேர்த்த கூட எடுத்துக்கலாம். நான் ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்குறேன் அப்படின்னா அந்த ரெண்டு பேர்த்துக்கு வந்து ஹரஸ்கோப்படி ஈக்குவலாக இருக்குன்னு தான் அர்த்தம். சரியா? பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் Reeza Hendricks, David Miller, A Jones அல்லது ட்ரஸ்டன் ஸ்டப். ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் Marco Jansen, S Taylor, Aiden Markram அல்லது கோரி ஆண்டர்சன். எய்டன் மார்க்ரம் அல்லது கோரி ஆண்டர்சன். பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ரபாடா, ஆண்ட்ரிச் நோக்கியா, நெட்ரவால்கர், அலிகான் அல்லது கேசவ் மகாராஜ். அலிகான் அல்லது கேசவ் மகாராஜ். மறுபடியும் இன்னொரு தடவை சொல்கிறேன். விக்கெட் கீப்பராக ஹென்ரிச் கிளாசன், ஏ கோஸ் அல்லது எம் பட்டேல். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் Reeza Hendricks, David Miller, A Jones அல்லது ட்ரிஸ்டன் ஸ்டப்பு. ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் Marco Jansen, S Taylor, Aiden Markram அல்லது கோரி ஆண்டர்சன். பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ரபாடா, ஆண்ட்ரிச் நோக்கியா, நெட்ரவால்கர், அலி கான் அல்லது கேசவ் மகாராஜ். இன்கேஸ் நாளைக்கு வந்து சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து சம்ஷி வராருன்னா அவரை உறுதியாக எடுத்துக்கங்க, அவரை அவரை மிஸ் பண்ணாதீங்க. ஓகே, கேப்டன் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா டேவிட் மில்லர் அல்லது வந்து யூஎஸ்ஏ ஃபஸ்ட்டு பேட்டிங் முடித்தா ஏ ஜோன்ஸ். ஆல்ரவுண்டரில் Marco Jansen, U S A first bowling போட்டால் எஸ் டெய்லர். அதே மாதிரி வந்து பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ரா நோக்கியா, நெட்ரவால்கர். ஸோ நான் மொத்தம் ஆறு பேர் கொடுத்துருக்கேன். David Miller U S A first batting முடித்தா Jones, Marco Jansen U S A first bowling போட்டால் எஸ் டெய்லர், நோக்கியா அல்லது நெட்ரவால்கர். ஸோ இவங்க தான் வந்து கேப்டன் ஆப்ஷன். நம்ம ரெகுலராக வந்து மேட்ச் ப்ரெடிக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். telegram குரூப்பில் கொடுத்துட்ருக்கோம். telegram குரூப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வந்து telegram குரூப்பில் இணைச்சிக்கோங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.